ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காரியத்தடைகள் அனைத்தும் நீங்கி நாம் விரும்பியதை அடைய மகா பெரியவா சொல்ல சொன்ன மகா கணபதி மந்திரம். ஒரு சமயம் மகா பெரியவா காஞ்சி மடத்துல பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ வந்த ஒரு பக்தர், சாமி, நான் எந்த வேலை செஞ்சாலும் பாதியிலேயே தடங்கி நிற்கிறது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க தான் எனக்கு சரியான பாதையை காட்டணும்னார். அதுக்கு பெரியவா, நீ வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விக்னேஸ்வரரை வணங்கிட்டு தானே ஆரம்பிப்பேன்னு கேட்டார். அந்த பக்தர் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சப்போ பெரியவா சில உபதேசங்களை சொன்னார். மகாகணபதி ஒரு முழுமுதற் கடவுள். மனிதர்கள் மட்டுமில்லாமல் தேவர்கள் வரைக்கும் யார் எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் முதல்ல விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பா. பூஜை, ஹோமம் அப்படின்னு எது பண்ணினாலும் முதல் பூஜை விநாயகருக்கு தான். எதையாவது எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் நாம் எழுத ஆரம்பிப்போம். பிள்ளையார் கணங்களுக்கெல்லாம் அதிபதி. அவரை நினைச்சு வழிபட்டாலே எடுத்த காரியம் வெற்றியா முடியும். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. இன்னைக்கு விநாயக பெருமான தரிசனம் பண்ணினாலே நாம செஞ்ச பாவமெல்லாம் போயிடும். நம்மளோட முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயம் எதுவா இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து எரியக்கூடிய ஆற்றல் விநாயகருக்கு இருக்கு. பொதுவாகவே விநாயக பெருமானை வழிபட்டா நடக்காதுன்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் சுமூகமா நடத்தி கொடுப்பார். இந்த ஸ்லோகத்தை விநாயக பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு 108 தடவை சொன்னா காரிய தடைகள் எல்லாம் நீங்கி எடுத்த காரியம் நல்லபடியா கைகூடும். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. முறுக்கப்பட்ட தண்டு, அகன்ற உடல், 1000 சூரியனை போல புத்திசாலித்தனம் கொண்ட கடவுளே, என்னோட எல்லா வேலைகளிலும் தடைகளை நீக்கி அருள்வாயாக. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். மகாபெரிவா தெய்வத்தின் குரல் 6வது பகுதியில இந்த ஸ்லோகத்தை சொல்லி வக்ரதுண்டராகிய மகாகணபதியை வணங்கினா நம்ம கிட்ட இருக்கிற வக்ர புத்தி போயிடும்னு சொல்லியிருக்கார். அதனால விநாயக பெருமான மனசூருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணினா எல்லா காரிய தடைகளும் நீங்கி எடுத்த காரியம் வெற்றியடையும். இன்னொரு தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.